இனி இவர்கிட்ட எந்த பேச்சுமே வச்சுக்கவே கூடாது. இவரை நான் எவ்வளோ நல்லவருன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் இவ்வளோ நாளா. ஆனால் இப்படி பண்ணுவாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அதுவே எவ்வளோ சின்ன பொண்ணாக இருக்கு, அது வந்து ப்ரப்போஸ் பண்ணுச்சுன்னா இவர் உடனே ஓகே சொல்லிடுவாரா? இவருக்கு கொஞ்சம் கூட புத்தியே இல்லை. இவரை நான் எங்கேயோ நினச்சி வச்சிருந்தேன். கொஞ்ச நேரத்தில் எல்லாமே ஃப்ளாப் பண்ணிட்டாரு அதை. இனி ஒர்க் விஷயம் தவிர மற்ற எந்த விஷயமும் நான் ஷேர் பண்ணவே மாட்டேன் இவர்கிட்ட. ஒர்க் விஷயத்தை பற்றி பேசினா மட்டுமே உண்டு, வேற ஒரு விஷயமும் நான் ஷேர் பண்ணவே மாட்டேன் இவர்கிட்ட.
மேடம் தோ தான் நின்னுக்கிட்டு இருக்காங்க. தோ வரேன் வரேன், இப்போ இருக்கு.
அவங்க பேசின விதத்தை பார்க்கும் போதே தெரியுது அந்த பொண்ணுக்கு சாதகமாக தான் இருந்து பேசியிருக்காங்கன்னு.
ஆ, என்ன தனியா நின்று ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க?
அந்த பொண்ணு ப்ரப்போசலுக்கு ஓகே சொல்லிட்டீங்களே நீங்க. இனி நான் உங்ககிட்ட எப்படி நடந்துக்க போறேன்னு மட்டும் பாருங்க, அப்ப தெரியும் இந்த கவி யாருன்னு.
அப்படியா? எங்க அந்த கவியை காமிங்க பாக்கட்டு.
என்ன
பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்னவா?
உங்ககிட்ட தான் கேட்டேன் என்னன்னு, எதுக்கு அப்படியே பார்த்துட்டு நின்றுட்டு இருக்கீங்க?
எதுக்கு இப்படி கடுகு மாரி பொரியுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு ஒரு அவசியமும் இல்லை.
சரி ஓகே, அதை விடுங்க, அது உங்களோட ப்ராப்ளம். அந்த பொண்ணு வந்த விஷயத்த ஏன் என்கிட்ட சொல்லல நீங்க?
மறந்துட்டேன்.
என்ன மறந்துட்டீங்களா?
ஆமா.
என்ன மேடம் ரக்கடா தெரியுறாங்க இப்போ பாக்குறதுக்கே. ஆனா அந்த பொண்ணு விஷயத்த நான் கேட்காம விடவே மாட்டேன். சரி ஓகே, மறந்துட்டீங்க, அதை விடுங்க.
வேற என்ன கேட்கணும் உங்களுக்கு?
வேற என்ன கேட்கணுமா? சூப்பர் மார்க்கெட்லயே இல்லாத அப்பாவை எதுக்கு அப்பா கூப்பிடுறாங்கன்னு சொல்லி என் கையை பிடிச்சி இழுத்துட்டு போனீங்க?
ஜப்பா சாமி, தெரியாம இழுத்துட்டேன், ஆளை விடுறீங்களா?
திமிர் பேச்ச பாரு, கடிச்சு வைக்க தோணுது அழகி. இப்போ எதுக்கு இவ்ளோ கோவப்படுறீங்க?
ஹலோ, நான் கோவ கூட படக்கூடாது, எனக்கு அதுக்கு கூட உரிமை இல்லை. இல்ல
ஏங்க, நீங்க என் மேல எவ்வளோ கோவம் வேணாலும் படலாம், அதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு.
நான் கோவப்படுறதுக்கு உரிமை இல்லையான்னு தான் கேட்டேன், உங்ககிட்ட கோவப்படுறதுக்கு உரிமை இல்லையான்னு கேட்கல. தேவையில்லாம பேசாதீங்க.
சரி, இனி பேசல. என் பேரை அந்த பொண்ணுகிட்ட ஏன் முனியாண்டின்னு சொல்லி வச்சிருக்கீங்க? ஒத்துக்கிறேன், என் கண்ணு கொஞ்சம் பெருசுதான், அதுக்குன்னு முனியாண்டின்னு சொல்லிடுவீங்களா?
அது தெரியாம சொல்லிட்டேன்.
தெரியாம சொல்லிட்டீங்களா? என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படிதான் தெரியுதோ தெரியல.
சாரி, எனக்கு வேலை இருக்கு, நான் போறேன்.
என்ன வேலை இருக்கா? ஹலோ, என்னை பத்தி என்னென்னமோ சொல்லி வச்சுட்டு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப நீங்க போறேன்னு சொல்றீங்களா? இப்போ ஏன் எதனால என் பேரை முனியாண்டின்னு சொன்னீங்கன்னு சொல்லிட்டு போங்க. இல்லாட்டி இந்த இடத்த விட்டு நகரக்கூடாது நீங்க.
ஆனா நிஜமாவே நான் இந்த விஷயத்த மறந்தே போயிட்டேன். இப்போ நான் என்ன சொல்லி சமாளிக்கிறதுனே தெரியலையே. <clears throat> சமாளிப்போம், வேற வழியே இல்லை.
ஹலோ, உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். என்ன அங்க ஒரே யோசனை?
என்ன?
என்னவா? நான் கேட்டதுக்கு இன்னும் நீங்க ஆன்சரே பண்ணல. எதனால என் பேரை முனியாண்டின்னு சொன்னீங்க?
ஏங்க, நான் தான் அப்பவே சொன்னேன்ல, முனியாண்டின்னு தெரியாம சொல்லிட்டேன். ஏன் சும்மா அதையே கேட்டுட்டு இருக்கீங்க?
என் பேரை தப்பா சொன்னா நான் கேட்க தான் செய்வேன்.
சரி, அப்போ இங்க நின்று தனியா கேளுங்க, நான் போறேன்.
தனியா நின்னு கேட்கணுமா? என்னதான் சொல்றா இவ? கிறுக்கு பிடிக்குது. அந்த பொண்ணு வந்ததையும் சொல்லல, ப்ரப்போஸ் பண்ணதையும் சொல்லல, அந்த பொண்ணுகிட்ட என் பேரு முனியாண்டின்னு சொல்லி வச்சிருக்கீங்க, அதையும் என்கிட்ட சொல்லல. இதெல்லாம் கேட்க வந்தா நான் இங்க தனியா நின்னு பேசணும்னு நீங்க போவீங்கல்ல?
இப்போ நான் அந்த பொண்ணு ப்ரப்போஸ் பண்ணதை சொல்லலை, அதுதான் உங்களுக்கு இவ்வளோ கோவம், அப்படிதானே?
என்ன ப்ரப்போஸ் பண்ணதை சொல்லலன்னு கோவப்படுறனா? இந்த பொண்ணுக்கு என்ன புரியவே இல்லையா? அந்த பொண்ணு வந்ததையே சொல்லல, என் பேர் முனியாண்டின்னு சொல்லி வச்சிருக்க அதையும் சொல்லல, ப்ரப்போஸ் பண்ணதையும் சொல்லலன்ட்டு நான் மொத்தமா கேட்டா இவன் என்னடானா இப்படி பேசிக்கிட்டு இருக்கா?
அதான் இப்போ வந்து சந்தோஷமா ப்ரப்போஸ் பண்ணிட்டு போனால, நீங்க கூட அக்செப்ட் பண்ணிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன உங்களுக்கு வேணும்?
ப்ரப்போசலுக்கு அக்செப்ட் பண்ணிட்டனா? யாரு சொன்னா இவகிட்ட இதெல்லாம்?
எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சி தானே இங்கே வந்து என்கிட்ட கோவப்பட்டுட்டு இருக்கீங்க. எனக்கு எல்லாம் தெரியும்.
ப்ரப்போசலுக்கு அக்செப்ட் பண்ணிட்டேன்னு தானே நினச்சிக்கிட்டு இருக்கா? அவ அப்படியே நினச்சிக்கிட்டோம், நான் அதையே தான் மெயின்டைன் பண்ணுவேன். வந்ததுல இருந்து என்கிட்ட கடுகு மாரி பொரிஞ்சுக்கிட்டு இருக்க வேண்டியது. நான் என்ன பண்ணிட்டேன் அப்படி?
ஹலோ, என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை, ஏதோ பாக்ஸ் எடுத்து வச்சு தரணும்னு சொன்னீங்கல்ல, அது எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நான் எடுத்து வச்சு தரேன்.
ஆ வாங்க. சரிங்கம்மா, அப்போ நான் வரும்போது அதை எடுத்துட்டு வரேன். கண்டிப்பாக அது வேணும், மறக்கவே மறக்காத. அப்பா கிட்டேயும் நான் சொல்லியிருக்கேன். அப்பா அது ஒருவேளை மறந்துட்டாங்கன்னா நீ மறக்காமல் எடுத்துட்டு வா, அதுக்கு தான் உன்கிட்டயும் சொல்கிறேன், சரியா? சரிங்கம்மா, நான் மறக்க மாட்டேன். சரிம்மா, நான் போய் அவனுக்கு டிஃபன் கட்டி வச்சேன், அதை எடுத்துகிட்டு வரேன். ம்.
அம்மா.
அடடே நேத்ரன், என் புள்ள நேத்ரனா இது?
ஆமா ஆமா, நானே நானே. எப்படி ஐயாவோட காஸ்டியூம்?
ஆத்தாடி, சொடக்கு சவுண்டை கேட்டியா நீ? அவ்வளோ கண்ணு பட்டிருக்கு, அழகண்டா நீ.
அக்கா எப்படி இருக்கு?
ம், நல்லா இருக்கு நேத்ரன். நல்லா இருக்கா? அழகா சூப்பரா இருக்குன்னு சொல்லு. சரி, அழகா சூப்பரா இருக்கான் உங்க பையன், போதுமா? ம் சரி இரு நேத்ரன், உனக்கு அம்மா லஞ்ச் கட்டி வச்சேன், அதை எடுத்துட்டு வரேன்.
அம்மா, நேத்து நான் சொன்னதே உங்களுக்கு கேட்கலையா? எனக்கு தான் நான் லஞ்ச் வேண்டாம் நேத்தே சொன்னனே.
ஏன்டா?
அம்மா, இன்னைக்கு ஆஃப் டே வரைக்கும் தான் காலேஜ் இருக்கும். அதனால லஞ்ச் தேவையில்லை. ஸோ நான் வீட்டில் வந்தே சாப்பிட்டுக்கிறேன்.
ஆமால்ல, நேற்று நீ சொன்னடா, நான் மறந்தேன். சரி சரி, பார்த்து போயிட்டு வா.
சரிங்கம்மா.
டேய், ஒருவேளை பசி எடுத்தா ஏதாவது வாங்கி சாப்பிடு. அதெல்லாம் நீங்க எதுவும் சொல்லவே வேண்டாமா அவனுக்கு, அவனே எல்லாம் பார்த்துக்குவான். <laughs> கவி சொல்றதும் சரிதான். சரிடா, அப்போ பார்த்து போ, ஏதாவது வாங்கி சாப்பிடு.
சரிங்கம்மா, டாட்டா பாய்.
ஐயோ அம்மா, உங்க பையன் அழகா ரசிச்சது போதும், இங்க திரும்புங்க. <laughs> போடி. சரி, இது உனக்கு எடுத்துட்டு வரேன், சாப்பிட. ம். டேய் அண்ணா, எப்படி இருக்கு?
குரங்குக்கு சேலை கட்டின மாதிரி இருக்கு. வரியா போலாம், டைம் ஆச்சு.
<laughs> ஏன்டா தங்கச்சி அப்படி சொல்ற? எனக்காக ஏதோ நியாயம் கேக்குறீங்கம்மா நீங்க, அது எனக்கு புரியுது. கொஞ்சம் சிரிக்காம கேளுங்களேன்.
<laughs>
சிரிக்காத போடா எருமக்கடா.
ஏய், நிஜமாவே டைம் ஆயிடுச்சு. நீ இப்ப வர்றியா வரலையா? நான் போயிட்டே இருப்பேன் அப்புறம் உன்னை விட்டுட்டு.
வரேன் வரேன், வந்து தொலைக்கிறேன். அம்மா, விதுன் எங்க? அதோ வரேன் பாருமா. வரட்டும் என் தம்பி, பாருங்க அக்கா எவ்வளோ அழகா இருக்கடின்னு சொல்ல போறான் பாருங்க. சரிம்மா.
அம்மா, அக்கா எங்கம்மா?
விதுன், அக்கா இங்கே தான் இருக்கேன், தெரியலையா? டேய் என்னாச்சு?
அம்மா, நம்ம அக்காவா இது?
<laughs> ஆமாண்டா விதுன்.
நம்ம நவமித்ரா அக்காவா?
டேய், நான் உன் நவமித்ரா அக்கா தான், என்னாச்சு?
ஏமா, பொண்ணுங்க புடவை கட்டினா அந்த மொக்க மூஞ்சா இருக்கிறதுங்க கூட அந்த புடவை கட்டும் போது கொஞ்சம் நல்ல மூஞ்சா தெரியுங்க போல.
அட பாவி, இன்னைக்கு நீ வாங்கி கட்டிக்க போறடா.
<laughs>
<laughs> இப்ப எதுக்கு நீ இப்படி சொன்ன?
இல்லை, நீ எப்பயும் வீட்டில் இருக்கும்போது ஒரு பேண்ட்டும் ஒரு டிஷர்ட்டும் போட்டுட்ருப்பியே, அதில் பார்க்கும்போது ரா பிச்சைக்காரி மாதிரி இருப்பியா? அந்த டவுட்டில் தான் அம்மா கிட்ட கேட்டேன்டி. ஏண்டி அக்கா, நான் கேட்டது ஏதாவது தப்பு இருக்கு?
ரெண்டு பேரும் சிரிக்காம வாயை மூடுறீங்களா? ஆனா விதுன், இன்னும் 2 வருஷத்துல நீ காலேஜ் போவடா, அப்ப பாத்துக்கிறேன் இதெல்லாம்.
ஏன் நீ எனக்கு வந்து புடவை கட்டி மொக்க ஃபிகர் எப்படி நல்ல ஃபிகராக ஆகுதுன்னு பார்க்க போறியா என்ன?
அண்ணா, இவன் வாயை மூட சொல்லிடு, இப்பவே நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவன் மேல அடி விழுந்துச்சுன்னா என்ன எதுவும் கேட்கக்கூடாது.
ஆ, நீ அடிப்ப, அது வரையும் என் கை ஆப்பிள் பறிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படியே குத்துணுன்னு வச்சுக்கோ, ஓடி போயிடு.
சீப்ப, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை?
நீ கழுதன்னு எனக்கு தான் எப்போ தெரியுமே.
விதுன் போதும்.
சரி விதுன், கலாய்ச்சது போதும், டைம் ஆச்சு, நாங்க கிளம்புறோம்.
ஆ சரிப்பா, பார்த்து போயிட்டு வாங்க.
நவமித்ரா வா போலாம்.
நான் வரேன், நீ போ.
ஏன் மொக்க மூஞ்சி, பார்த்து போ. போகிற வழியில் எங்கன்னா புடவை தட்டி விழுந்து கிடக்காத. ஆ, எரும மாடு, போடி.
<laughs> சரிம்மா, நானும் கிளம்புறேம்மா.
சரிப்பா.
ஏன் மச்சான் நல்லா தானே இருக்கேன்? என் ஆளுக்கு என்ன கண்டிப்பா பிடிக்கும்ல அந்த ட்ரெஸ்ல. பாவமே தனியா நிப்பியேன்னு சொல்லிட்டு நான் வந்தேன். நீ தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, நான் போய்க்கிட்டே இருப்பேன். சரி சரிடா, பேச மாட்டேன், நீ போகாத, இங்கே இரு. ச்சே, என்னடா இவளை இன்னுமே காணல. நீ ஃபோன் பண்ணி கேட்டல்ல, அப்ப என்ன சொன்னாங்க? கிட்ட வந்துட்டேன் அப்படின்னு சொன்னான். அப்போ வருவாங்கடா மச்சான், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண. ஐயோ கிறுக்கு பிடிக்குது, சும்மா இரு. நீ வேற வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுன்னு சாவடிக்காத.
வருண்.
அனினாவா?
வருண்
இங்க வா.
ம். ஏய் நீ போயிட்டு வாடி, நான் இங்கே நிற்கிறேன். ஏய் வாடி ஒழுங்கா நீயும். ஏய் கையை விடுடி, நான் வரலடி. வாடி லூசு. வருண் எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கடி. உன்னை பார்க்கறதுக்காக எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா நானு.
அப்படியா?
அந்த வாயாடி நவமித்ராவா இது?
உன்னதாண்டா டான்னு சொன்ன டால்டா பயலே.
அன்னைக்கு என்ன டான்னு மட்டும் சொன்னது இல்லாம டால்டா பையனும் சொன்னான். திமுரு பிடிச்சவ.
ஐயோ இவன் ஏன் என்ன முறைக்கிறான்? ஒருவேளை மறுபடியும் கையை பிடிச்சி இழுத்து விட்டுருவானோ, பயமா இருக்கே. அனீனா, ஐயோ இவங்க இன்னும் லவ் பண்ணி தீரலையா? அனீனா என்னடி லூசு, கொஞ்ச நேரம் எங்களை லவ் பண்ண விடுடி. அங்க பாரு, நேத்ரன் என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கான். கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் இப்போ வந்துடுறேன். அவரை நீ கண்டுக்காத, நீ அந்த பக்கம் திரும்பிக்கோ. ம்.
நான் முறைச்சதுக்கே பயந்துட்டு திரும்பிட்டல, அந்த பயம் இருக்கட்டும். இவனுக்கு எப்ப லவ் பண்ணி தீருமோ என்னமோ. மச்சான் போலாமா? இவனுக்கு நான் கூப்பிட்டதே கேட்கலையா? அப்படியே நிக்கிறான் எரும மாடு. டேய் கேக்குது சொல்லு. டேய் திமிரு பிடிச்சவனே, அப்ப கேட்டுட்டு தான் அமைதியா நிக்கிறியா? வா போலாம். இன்னும் கொஞ்ச நேரம்டா மச்சான் இரு. டேய் எதுவும் பேசக்கூட மாட்டேங்கிறீங்க, சும்மா பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ஏன்டா என் உயிரை வாங்குறீங்க? நானாவது போறேன் விடுடா. போவாத, இங்க நில்லு. ஏன் மச்சான் நீ ஒன்னு கவனிச்சியா? என்ன? நவமித்ராவும் நீயும் ஒரே கலர்ல ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. அதுக்கு என்ன இப்போ? இல்ல எனக்கும் அனினாக்கும் தெரியாம ஏதாச்சும் உங்களுக்குள்ள நடக்குதோ? டேய் தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, நான் போயிட்டே இருப்பேன். அப்புறம் இது போலாம் வெயிட் பண்ணிட்டு நிக்க மாட்டேன். நில்லுடா லூசு. அப்புறம் நீ சொல்லு சக்கரக்குட்டி.
இதுங்க தொல்லை தாங்க முடியல, சீக்கிரமா பிரேக்கப் ஆயிடணும். இப்படியே நின்று நின்று ஏன் உயிரை வாங்குதுங்க.
ஐயோ, இங்கேருந்து எப்போ போவோன்னு இருக்கு. அது நியூ ஜாயினர் ஆதித்யன் மாதிரி இருக்கு. ஆமாம், அவர்தான். வேஷ்டி ஷர்ட் போடவே யாரோ மாதிரி இருக்கு பார்க்கவே. இவ இன்னைக்கு பேசி முடிச்சுட்டு வரமாட்டான்னு நினைக்கிறேன்.
அது யாரு, நவமித்ராவா? பா, என்ன செக்ஸியா இருக்கா பாக்குறதுக்கே. இவளை நான் எப்போ அனுபவிக்க போறேனோ. கிட்ட போய் பேச்சு கொடுக்கலாம். இவன் என்ன இப்படி பார்த்துட்டு வரான்? இந்த நவமித்ராவை தான் பார்க்கறான்னு நினைக்கிறேன். அவன் யாரையாச்சும் பார்த்துட்டு போட்டோம், எனக்கு ஏன்? நவமித்ரா, பா, செம்ம ஃபிகர்.
ஹாய், இப்போதான் வரீங்களா?
ஆ ஆமாங்க, நீங்க எப்போ வந்தீங்க?
நாங்கள் வந்து ஒரு கால் மணி நேரம் இருக்கோம்.
ஓ, ஏன் இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? அவங்க பேசட்டும், நீங்க கிளாஸ் ரூம் போகலாம்ல.
ம் ம்.
ஏதாச்சும் சொன்னீங்களா நவமித்ரா?
இல்லைங்க, அவளும் வரட்டும். ரெண்டு பேரும் நாங்கள் ஒன்றாவே போவோம், கிளாஸ்க்கே போவோம்.
ஓ, இணை பிரியாத நண்பர்கள் இல்லையா?
ஆ, கொஞ்சம் அப்படிதான்.
ஏன் உங்களுக்கு சிரிப்பு வராதா? நீங்க சிரிச்சு நான் பார்க்கவே இல்லை.
ரொம்ப நல்லாவே சிரிப்பு வரும் எனக்கு.
அப்ப ஏன் சிரிக்கவே மாட்டேங்கிறீங்க? தேவைக்காச்சும் சிரிக்கலாம்ல.
ஆனால் இன்னும் தேவை வரலையே.
அது சரி, இவங்க டெய்லி இங்க நின்னு பேசுவாங்களோ?
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை.
ஓ, நவமித்ரா.
ஆ சொல்லுங்க ஆதித்யன்.
உங்களுக்கு இந்த சாரி ரொம்ப அழகா இருக்கு.
ஆ thank you.
அப்புறம் டி?
நீங்கள் சொல்லுங்க.
அப்புறம் அப்புறம்னு சொல்லி சொல்லியே டைம் ஓடுறான். டேய், நான் போறேன், நீ வரியா வரலையா? போலாம் போலாம், சீக்கிரம் வந்து தொலை. சரி, நான் டாட்டா சொல்லிட்டு வரேன். நீ அதுக்குள்ள போயிட்டு அந்த சமோசா பாக்ஸ் எடுத்துட்டு வந்துடுறியா? எடுத்துட்டு வந்து தொலைக்கிறேன். நான் வர்றதுக்குள்ள நீ டாட்டா சொல்லிட்டு வந்திருக்கணும். சரி மச்சான், நீ போ. சக்கரைக்குட்டி, இந்த டிஸ்டர்பன்ஸ் தொல்லை தாங்க முடியல, நம்ம போகலாமா? திமிரு பிடிச்சவன் கிளாஸுக்கு வருவான்ல, அப்போ இருக்கு. என்னையவே டிஸ்டர்பன்ஸ்ன்னு சொல்றானா? சரி, நம்ம போயிட்டு அந்த பாக்ஸை எடுத்துட்டு வந்துட்டு இவனை கவனிச்சுக்கலாம். இடுப்பு கொஞ்சம் தெரியுற மாதிரி சாரி கட்டினாதான் என்னவா இவளுக்கு? அந்த இடுப்பை எனக்கு பார்க்கணும் போல இருக்கு.
கிளாஸ் முடிஞ்சு வரும்போதும் உங்களை பார்க்க வரேன். ஆ ஆ.
ஏய்.